அன்சார் இம்தாதி ரொம்ப அழகாக சொன்னார். உமர் ரலியல்லாஹு நாட்டுக்கே ஜனாதிபதி, மிகப்பெரிய ஒரு ஹலீஃபா. அவங்க பேரை கேட்டாலே நடுநடுங்கும். தொட்டிலில் படுத்து கொண்டிருக்கிற குழந்தை கூட விழித்து கொள்ளும். அடம் பிடிக்கிற குழந்தைக்கு உமர் என்று சொன்னால் வழிக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு விஷயத்தை ஒன்று சொன்னாங்கல்லவா, அதுல ஒரு செய்தி இருக்கு, சுவாரஸ்யமான இன்னொரு செய்தி. ஒரு வீட்டில் பஞ்சாயத்து நடக்குது. எப்போ பார்த்தாலும் மனைவி திட்டிக்கிட்டே கிடக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் மனைவி ரொம்ப ஓவராக சவுண்ட் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நேரம் ஹலீஃபா உமர்கிட்ட போயிடலாம், போய் ரிப்போர்ட் பண்ணிடலான்னு போயிட்டாங்க. நேரம் வந்து கதவை தட்டலான்னு சொல்லி போட்டு உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்துட்டாங்க. கதவை தட்டிட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள மழை இடி இடிக்கிற மாதிரி சத்தம். என்னடா சத்தம் பார்த்தா அங்க உமர் ரலியல்லாஹுடைய மனைவி அங்க ஏத்து ஏத்து ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சவுண்ட் விட்டுருக்கிறாங்க. வந்தவர் பஞ்சாயத்துக்கு நீதி கேட்டு வந்திருக்காரு. என்னன்னு, என் மனைவி எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்குது, நீங்க ஒரு முடிவு கொண்டு வாங்க, எங்களுக்கு நீதி கொடுங்க அப்படின்னு. அப்போ சொல்லலான் வந்த அந்த நபருக்கு காத்திருந்த செய்தி என்ன தெரியுமா? உமர் ரலியல்லாஹு வாங்குற திட்டை விட நாம வாங்குற திட்டு பரவாயில்ல, திரும்பிடலான்னு போயிட்டேன். கதவு தட்டிட்டாரல்ல, உமர் ரலியல்லாஹு வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்தா இவர் தானே தட்டினாரு, தட்டினவர் போய்கிட்டே இருக்கிறாரு, இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க உமர் ரலியல்லாஹு. நீங்க தான் கதவு தட்டிங்க. ஆமா. எதுக்கு தட்டிங்க? இல்ல, நான் ஒரு நீதி கேட்டு வந்தேன், எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது, இங்க நடக்கிற சண்டையை பார்த்து எங்க வீட்டு சண்டையே பரவாயில்லன்னு நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போன வரலாறுகள்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சி. அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, அப்ப அந்த நேரத்தில் அந்த மனிதர் நீதி கேட்டு வந்த மனிதர்கள் சொன்னாங்க, மக்காவில் நாங்கள் வாழுகிற காலம் வரைக்கும், மக்காவில நாங்கள் இருக்கிற காலமும் மனைவிகளை நாங்கள் அடங்கிட்டு இருந்தோம், மனைவிகளை நல்லா திட்டுவோம், மனைவிகளை சரமாரியா தாக்குவோம், கடுமையாக நடந்தோம். ஆனா எப்போ மக்காவை விட்டு மதீனாவுக்கு நாங்க வந்தோமோ அன்சாரிகள் வாழுகிற குடும்பத்தை பார்த்தோம். அன்சாரிகள் குடும்பம் எப்படி இருக்கு தெரியுமா? அவ்வளவு பிரியமா. ஆண்கள் கை அங்கு வாங்குறது இல்ல, பெண்கள் கை அங்கு வாங்குச்சு. அப்ப என்ன அர்த்தம்? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, மதீனாவுக்கு வந்து நாங்க மாறிட்டோம், பெண்களுக்கு பேசுவதற்கு உரிமை கொடுத்து விட்டோம். அப்ப அவங்க பேசுற பேச்சை நாம கேட்கணும், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கிற நிலைக்கு நான் வந்துட்டேன். நீ உன் மனைவிட்ட உன் வீட்டுல வாங்குற திட்ட வச்சு சொல்லாத, நான் உன்னை விட கடுமையா இருந்தேன், ஆனா இப்ப நான் மாறிட்டேன், இப்ப என் மனைவிக்கு பேசுவார்கள், நான் அமைதியாகும். அப்போ நாட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் தேசத்துக்கே கலீஃபாவா இருந்த ஆட்சியாளராக இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்தா மனைவியின் சொல் பேச்சு நாம் கேட்க வேண்டும். அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து விட்டாலே குடும்பத்தில் நிம்மதியை பார்த்து விடலாம் என்கிற.